அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பேசுறப்போ ஏதாவது அன்பார்லிமெண்ட் வேர்டு வந்தது அப்படின்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பேச போற விஷயம் அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமான விஷயம். விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோளா வச்சிருக்கிறேன். உங்களால இந்த காவல்துறையை சரியா கட்டுப்படுத்தி உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியல அப்படின்னா ஆட்சியை விட்டு இறங்கிடுங்க. அதான் உங்களுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. என்ன அப்படின்னா dsp sundaresan அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அவங்க வீட்டுல இருந்து அவங்களுடைய ஆபீஸுக்கு வந்து நடந்தே போனாங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்குல்ல. சோ என்ன ஏது அப்படின்னு தெரியாம நிறைய பேர் இருந்திருப்பீங்க. இதுல என்ன நடந்திருக்கு, இந்த திமுக அரசும் இந்த திமுக அரசுக்குள்ள இருக்கக்கூடிய காவல்துறையும் ஒரு நேர்மையான அதிகாரிக்கு எந்த அளவுக்கு தண்டனை கொடுத்திருக்கு. ஒரு எட்டு மாசம் கூட இந்த ஆட்சியில ஒரு அதிகாரியால நேர்மையா வேலை பார்க்க முடியல அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். போன வருஷம் நவம்பர் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த dsp sundaresan அவர்கள் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அங்க வேலை பார்த்துட்டு இருந்தப்பவே இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர், நல்ல விஷயம், நல்ல மரியாதைக்குரிய நபர், அத மாதிரி இருந்த ஒரு நபர். அங்க சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதாவது நேர்மையா இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும்ல, அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்றேன். அந்த பிரச்சனைக்கும் இப்போ போயிட்டு இருக்க விஷயங்களுக்கும் கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. பட் அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்றேன். சோ அங்க நேர்மையா இருக்கிறதுனால அங்க இருந்து இவங்க வந்து மாத்தப்படுறாங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசம் மயிலாடுதுறை சீர்காழி அந்த டிஎஸ்பியா பணி நியமனம் பண்றாங்க. சோ அங்க வந்த உடனே ஒருத்தவங்க நேர்மையா இருந்து பழகிட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன், நீங்க எத்தனை டிரான்ஸ்பர் கொடுத்தாலும் என்ன டார்ச்சர் பண்ணாலும் அவங்களால மாத்தவே முடியாது. அந்த நேர்மை அப்படிங்கிறது அவங்களுடைய ரத்தத்துல ஊறி போகும். அப்படி இந்த பகுதிக்கு வந்த dsp sundaresan என்ன பண்றாங்க அப்படின்னா இங்கேயும் அந்த நேர்மை அப்படிங்கிறத கடைபிடிக்கிறாங்க இந்த மயிலாடுதுறை சீர்காழி அந்த பகுதியில. அங்க இன்னொரு கூடுதல் பிரச்சனை என்ன அப்படின்னா அது காரைக்கால் பார்டர் அந்த பகுதி அப்படிங்கிறதுனால இந்த மதுவை கடத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. இவங்க வேற மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியா இருந்திருக்காங்க. சோ வழக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா, அதாவது இந்த கடத்திட்டு போறது, இப்ப பாண்டிச்சேரியில இருந்து கடத்திட்டு வர மாதிரி இங்க இருந்து அது காரைக்கால் பார்டர் அப்படிங்கிறதுனால இந்த கடத்தல் இந்த விஷயம் எல்லாம் இருக்குல்ல. சோ அந்த மாதிரி நிறைய கேஸ் அப்படிங்கிறத பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது போக இல்லீகலா வந்து தமிழ்நாட்டுல எத்தனை டாஸ்மாக்ல வந்து இந்த சரக்குலாம் நைட் டைம்ல விற்கிறது, டைமுக்கு காலையில பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே திறந்து விற்கிறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இருக்குல்ல. சோ அதையும் பெரிய அளவுல தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசத்துல வந்து இந்த ஏழு எட்டு மாசத்துக்குள்ள இவங்க செஞ்ச சாதனை பெரிய அளவுல அங்க மக்கள் மத்தியில இவரா ரொம்ப நல்ல மனுஷன்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்திருக்காங்க. இதுல திமுக அரசுக்கு எதிராகவும் சில வேலை அப்படிங்கிறது செய்ய வேண்டியது இருக்கு. ஏன்னா திமுக அரசே பிளாக்ல விற்க தான் சொல்லுது. பட் அதை தாண்டி என்ன அப்படின்னா சரியான உரிமம் இல்லாம வைக்கப்பட்டிருந்த இருபத்தி நாலு பார்களுக்கு சீல் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அப்படின்னா பாத்துங்க, நேரடியா திமுக கூட எதிர்க்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா இந்த பாரை இந்த ஆட்சியில வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஏதாவது திமுக ஒன்றிய செயலாளருக்கு நெருங்கியவங்களோ இல்ல ஒன்றிய செயலாளரோ அப்படி இப்படிதான் கவுன்சிலரோ இவங்க தான் வச்சிருப்பாங்க. சோ இருபத்தி நாலு பாரை வந்து சீல் அப்படிங்கறத இந்த எட்டே மாசத்துல வச்சிருக்காங்க. நீங்க இந்த அளவுக்கு ஒரு அதிகாரி நேர்மையா நடந்து இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க முடியாது. அவங்களே சொல்றாங்க, இத்தனை மாசத்துக்குள்ள நான் ஆயிரத்தி இருநூறு வழக்கு போட்டிருக்கேன், அதுல எழுநூறு பேரை கைது பண்ணியிருக்கேன், அஞ்சு பேரை குண்டாஸ் போட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்றாங்க. சோ இப்படி நல்ல மனுஷனா இருக்காரு, நல்ல ஒரு அதிகாரி இப்படி இருந்துட்டு இருக்காருல்ல. சோ அவரை இந்த அரசாங்கம் எப்படி கொண்டாடணும்? எப்படிப்பா இவ்வளவு பிரச்சனை இருக்கு காவல்துறைக்குள்ள, அதை தாண்டி இந்த மனுஷன் எப்படிப்பா நேரா நேர்மையா இருக்காரு அப்படின்னு தானே கொண்டாடணும். பட் கொண்டாடல. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சில பிரச்சனை அப்படிங்கிறது இவர் மேல இருக்கு. இவர் இதுக்கு முன்னாடி ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல வேலை பார்த்தாங்க இல்லையா, அப்பவே அந்த பிரச்சனை அப்படிங்கிறது வன்மம் அப்படிங்கிறது சில அதிகாரிகளுக்கு இருந்திருக்கு. அதை தாண்டி இங்க வந்து இவர் இவ்வளவு நேர்மையா நடந்துக்கிறதுனால இதுக்கு முன்னாடி இந்த அதிகாரிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சரக்கு வருது அப்படின்னா புடிச்சுக்கிட்டு அதுல வந்து சரக்கை வச்சுக்கிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ இந்த அதிகாரி வந்து ரொம்ப நேர்மையா இருக்கிறதுனால அந்த அந்த பகுதியில இந்த சரக்கை திரு திருடிட்டு போறது, இங்கேருந்து அங்க கடத்திட்டு போறது, பார்டரை கிராஸ் பண்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் கம்மியாயிட்டதுனால அந்த பகுதியில இருந்த அதிகாரிகள் எல்லாருக்குமே, இந்த போலீஸ்காரங்க எல்லாருக்குமே என்னடா அது இவர் வந்ததுனால நமக்கு சரக்கு ஓசில கிடைச்சிட்டு இருந்தது, அதையும் இந்த ஆள் தடுத்து நிறுத்திட்டாரே அப்படிங்கிற ஒரு கோபமும் இருந்திருக்கு. சோ இந்த டைம்ல தான் ஜூலை அஞ்சாம் தேதி சுந்தரேசன் அவர்களுக்கு கால் பண்ணி என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, அதிகாரிகள் வட்டத்திலிருந்து அமைச்சர் மெய்யநாதன் அவர்களுடைய ஒரு விழா அப்படிங்கிறது நடக்க போகுது. சோ அதுக்கு மெய்யநாதன் அவர்களுக்கு நம்ம வந்து பந்தோபஸ்து கொடுக்கணும். சோ அதுக்கு உங்களுடைய அந்த டிஎஸ்பி அந்த வாகனம் இருக்கும்ல, நீங்க அந்த வாகனத்தை தானே எடுத்துட்டு போய் இந்த நைட்ல எல்லாம் பிடிக்கிறது ரோந்து போறதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, சோ அந்த வாகனத்தை நீங்க வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த சுந்தரேசன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரியான புரோட்டோகால் இல்லாம இத மாதிரி கொடுக்கணும்லாம் கிடையாது, ஏதாவது இருந்தாதான் கொடுக்க முடியும், நீங்க கேட்கறதுக்காகலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு ஜூலை அஞ்சாம் தேதி சொல்லியிருக்காங்க. சோ சொன்ன உடனே கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஜூலை ஏழு திருச்செந்தூர்ல குடமுழுக்கு நடந்தது இல்ல, சோ அதுக்கு வேற ஒரு டிஎஸ்பியை பந்தோபஸ்து பாக்குறதுக்கு ஆல்ரெடி அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. பட் இவர் முடியாதுன்னு சொன்ன உடனே உடனே திருச்செந்தூருக்கு நீங்க தான் பந்தோபஸ்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாம் தேதியே மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய இந்த சுந்தரேசனை திருச்செந்தூருக்கு அனுப்புறாங்க. சோ ஏழாம் தேதி குடமுழுக்கு முடிகிற வரைக்கும் சுந்தரேசன் அங்கதான் இருக்காங்க. அங்க இருந்து வீட்டுக்கு வர உள்ள திரும்ப அங்க கால் பண்ணி இத மாதிரி திருவாரூர்ல ஒரு பந்தோபஸ்து இருக்கு, பார்க்க வேண்டியது இருக்கு, நீங்க அங்க போய் பாருங்க. இதெல்லாம் நம்ம சினிமாவில தான் பார்த்திருப்போம்ல, ஒரு அதிகாரி நேர்மையா இருக்காரு அப்படின்னா அங்கங்க அலைய விடுறது இதெல்லாம் இது உண்மையாலுமே சுந்தரேசன் அவர்களுக்கு நடந்திருக்கு. அங்கிருந்து திருவாரூருக்கு மாத்துறாங்க. அங்க போயிட்டு மூணு நாள் வந்து பந்தோபஸ்து பார்த்துட்டு ஜூலை பத்தாம் தேதி திரும்ப வந்து இவங்க வந்து இவங்களுடைய பகுதி மயிலாடுதுறைக்கு வந்துட்டாங்க. திரும்ப பத்தாம் தேதி போன் பண்ணி இத மாதிரி ஏன்னு வச்சுங்களேன், அஞ்சாம் தேதி இவங்க கேட்டாங்க, கொடுக்கல, அஞ்சு நாள் அலைய விட்டுருக்கோம், மனசுக்குள்ள ஒரு இது வந்திருக்கும்ல, இப்ப கேட்டா கொடுத்துதானே ஆகணும், பயந்துருப்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணி கேட்கிறாங்க. அப்பவுமே இந்த dsp sundaresan என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட வண்டியில பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு, நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா சரியா இது பண்ண முடியாது, அதை தாண்டி நீங்க எடுத்துட்டு போறதுன்னா எடுத்துட்டு போங்க, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அந்த வாகனம் ஜூலை பத்தாம் தேதி இவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஏழு நாள் ஆகியும் அந்த வாகனம் அப்படிங்கிறது இந்த dsp sundaresan அவர்கள்ட்ட ஒப்படைக்கப்படாமலே இருந்திருக்கு. சோ ஆரம்பத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கார் இருக்கிறதுனால ஆபீஸ் வண்டியே இருக்கிறதுனால டூ வீலர் வீட்டுல வச்சு வச்சிருக்கல போல. சோ அவங்களே சொல்றாங்க, என்கிட்ட டூ வீலர் இல்ல, ஒரு மூணு நாலு நாளா நானே வந்து அங்க இருக்கக்கூடிய போலீஸ்ட தான் வந்து கடை வாங்கிட்டு போனேன், ஆனா எத்தனை நாள் போக முடியும் அப்படின்னு தெரியல, அதனால நேத்திக்கு நடந்தான் போனேன், இன்னைக்கு நடந்தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நான் நடந்து போனேன், என்ன கதை அப்படின்னு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சுந்தரேசன் அவர்களே மீடியா முன்னாடி ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க. சரிப்பா, இந்த வாகனம் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காகவா இந்த அளவுக்கு அவர் வந்து கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி மூணு காரணம் அப்படிங்கிறது இருக்கு. ஃபர்ஸ்ட் காரணம் என்ன அப்படின்னா, இந்த மயிலாடுதுறை சீர்காழி பகுதியில வந்து ரொம்ப நேர்மையா இருந்ததுனால அங்க கிடைக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் போலீஸ்காரங்களுக்கும் கிடைக்கக்கூடிய சரக்கு அப்படிங்கிறது கிடைக்காம போச்சு. சோ டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய நபர்களை எதிர்த்துக்கிட்டாங்களா? அதே மாதிரி இந்த பார் பிளாக்ல வித்து சம்பாதிச்சிட்டு இருந்த ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள், ஆளும் கட்சியில இந்த பார் வச்சிருந்த நபர்கள் அந்த பார் எல்லாம் இழுத்து மூடினாங்களா, பிளாக்ல விற்க முடியாம பண்ணாங்களா? சோ கட்சி ரீதியாவும் ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது இங்க வந்துடுச்சு. இது போக நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, இவங்க மனித உரிமை ஆணை ஆணையத்துல இவங்க வேலை பார்த்தப்போ கஸ்தூரி அப்படிங்கிற ஒரு பெண் கொல்லப்பட்ட வழக்குல வந்து அங்க மனித உரிமை மீறல் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம், அதாவது போலீஸ் தரப்புல இருந்து மனித உரிமை மீறல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதை இந்த சுந்தரேசன் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னு இது மனித உரிமை மீறல் தான், இதை காவல்துறை தான் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலிடம் வரைக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ரெண்டு மர்டர் நடந்தது இல்ல, மறந்துருக்கவே மாட்டோம்ல. இன்னும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல யார் குற்றவாளின்னு தெரியல, ஆனா இரண்டு அப்பாவிகள் சுட்டு கொல்லப்பட்டாங்கல்ல. சோ அதுவும் மனித உரிமை மீறல் தான், காவல்துறை வந்து அதிகாரத்தை மீறி திட்டமிட்டு இதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த சுந்தரேசன் அவர்கள் மனித உரிமை ஆணையத்துல வேலை பார்க்கிறப்போ இந்த விஷயத்தையும் மேல கொண்டு போயிருக்காங்க. சோ இது எல்லாமே ஒரு இவங்க வந்து மனித உரிமை ஆணையத்துல அஞ்சு வருஷம் வேலை பார்த்திருக்காங்க. சோ அங்க இருந்த அந்த நேர்மை, இங்க வந்து மயிலாடுதுறையில இருந்த நேர்மை, இப்போ இவங்க இந்த வாகனம் கேட்டும் இவங்க கொடுக்காது, இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சேர்த்து வன்மமா மனசுக்குள்ளேயே வச்சிருந்த அங்க அந்த காவல்துறை அதிகாரிய மனித உரிமை ஆணையத்துல இருக்கிறப்போ இவங்க குற்றம் சாட்டினாங்க, இவங்க மனித உரிமை மீறல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்கல்ல. சோ அப்பவே சில உயர் அதிகாரிகள் கூட இந்த சுந்தரேசன் அவர்களுக்கு வந்து அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கு. சோ அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்த இவன் நம்பிக்கிட்டே இப்படி பண்ணிட்டு ரொம்ப தெனாவட்டா இருக்காப்ல என்ன பண்றோம் பாரு அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. சோ இங்கேயும் நிறைய பிரச்சனை அப்படிங்கிறது, அதாவது அவருக்கு எதிராக நேர்மையா இருக்கக்கூடியவங்களுக்கு எதிராக இங்க பிரச்சனை இருந்ததுனால ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு இவரை வந்து ஏதாவது பிச்சு பெனாச்சு மனசளவுல ஐயோ இந்த சிஸ்டமே இப்படிதான்ப்பா அப்படின்னு மாறிட்டு இவங்களும் மாறிட்டு போயிடுவாங்கல்ல. சோ அதை மாறி மாற வைக்கிறதுக்காக தான் இந்த போராட்டம் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. நேர்மையா ஒரு நபர் இருந்தா, இந்த ஆட்சியில ஒரு நபர் நேர்மையா இருந்தா இந்த சமூகத்துல எந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த dsp sundaresan அவர்கள் ஒரு முன் உதாரணம். இதுக்கே எஸ்பி கூப்பிட்டு சுந்தரேசன் அவர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்படியே இருக்காதீங்க சுந்தரேசன், ரொம்ப கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போங்க அப்படின்னு விரலை காட்டி சொல்லியிருக்காங்க. இப்படியே ரொம்ப ஸ்ட்ரைட்டா இருக்காதீங்க, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்பி ஒரு டிஎஸ்பியை பார்த்து சொல்றாங்க அப்படின்னா நம்ம காவல்துறையோட நிலைமை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வந்து காவல்துறை வந்து மக்களை கொடுமைப்படுத்துது, மக்கள் அப்பாவி மக்களை கொல்லுது அப்படின்னு தான் நம்ம அஜித்குமார் வழக்குல பேசணும். ஆனா இப்போ எப்படி பேச வேண்டியது இருக்கு அப்படின்னா, காவல்துறையில இருக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகளே இந்த காவல்துறை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துது அப்படிங்கிறதுக்கு இந்த டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு நடந்திருக்கிறது தான் ஒரு உதாரணம்.